வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஆ உன்ன ஆபீசர் செந்தில் போய் மீனாவோட வீட்டில் உட்காந்துக்கிறாரு. மீனாவோட அம்மாவும் அப்பாவும் ஒரு மாதிரி அவரை பார்த்துட்டு இருந்துட்டு அவங்களும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. மாப்பிள்ள, ஏன் உங்க முகம் ஒரு மாதிரியா இருக்கு, என்ன ஆச்சு, இன்னும் குவார்டர்ஸ் பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கான்னு கேக்குறாரு மீனாவோட அப்பா. ம் அப்படின்னு செந்தில் தலையாட்ட, மாப்பிள்ள நான் மீனா கிட்ட பேசினேன், என்னதான் பேசினாலும் புடி கொடுக்காமையே பேசுறா, இத பத்தி மீனாவும் நீங்களும் மறுபடி பேசுனீங்களா மாப்பிள்ள அப்படின்னு அவங்க அப்பா கேக்குறாரு. அவகிட்ட பேசி எதுவும் ஆக போறது இல்லைன்னு தெரிஞ்சுதான் நான் நேரடியா வீட்லயே பேசிட்டேங்கிறாரு செந்தில். மீனாவோட அப்பா ஓ அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, வீட்டுல என்ன சொன்னாங்கன்னு கேக்குறாங்க மீனா அம்மா. என்ன சொல்லுவாங்க, குவார்டர்ஸ் எல்லாம் வேணான்னு தான் சொன்னாங்க. ஆனா நான் எடுத்த முடிவுல இன்னும் உறுதியா தான் இருக்கேன். யாரு என்ன சொன்னாலும் சரி, நானும் மீனாவும் குவார்டர்ஸ்க்கு போக தான் போறோம் அப்படின்னு அவர் சொல்ல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஆ அப்புறம் நாளைக்கு நல்ல நாளா இருக்கு, நாளைக்கே பால் காய்ச்சலாம்னு இருக்கோம் அப்படின்னு செந்தில் சொல்ல மீனாவோட அம்மாவும் அப்பாவும் சந்தோஷமா பாக்குறாங்க. வீட்டுல சொல்லிட்டீங்களா பால் காய்ச்ச போறத பத்தின்னு மீனா அம்மா கேட்க, ஆ சொல்லிட்டேன், அம்மா ரொம்ப அழுதாங்க, அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாருமே ரொம்ப வருத்தப்பட்டாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, மாப்பிள்ள பிறந்ததுல இருந்து ஒண்ணு மண்ணா இருந்துட்டு இப்ப தனியா போறேன்னு சொன்னா கொஞ்சம் வருத்தப்படதான் செய்வாங்க, நிச்சயம் வருத்தப்படுவாங்க. நீங்களும் ரொம்ப சந்தோஷமா உங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும்னா முடிவெடுத்தீங்க அப்படின்னு மீனாவோட அப்பா கேட்க, உங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு செந்தில் வருத்தமா சொல்ல, கொஞ்ச நாள்ல புரிஞ்சுக்குவாங்க மாப்பிள்ள, போக போக பழகிக்குவாங்க. அப்படியே போனா கூட நீங்க ஒண்ணு உங்க அம்மா தம்பி தங்கச்சி இவங்களெல்லாம் பார்க்காம இருக்க போறது இல்லையே அப்படின்னு மீனாவோட அப்பா கேட்க, என்னால அப்படிலாம் இருக்க முடியாது மாமா, எனக்கும் என் வீட்டு மேல இருக்க அம்புட்டு பேர் மேலையும் பாசம் இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்ல, மாப்பிள்ள இப்படியே தொடர்ந்து ஒரு மாசத்துக்கு அந்த வீட்டுக்கு போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல உங்களை சேர்ந்தவங்க எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு மீனா அப்பா சொல்ல, மாப்பிள்ள உங்க அப்பா என்ன சொன்னாருன்னு கேக்குறாங்க மீனா அம்மா. தோளுக்கு மேல வளர்ந்துட்ட, நீயே முடிவெடுக்கிற இடத்துக்கு நீ போயிட்ட, இனிமே நீயே பாத்துக்கன்னு சொல்லிட்டாரு எங்க அப்பா. அதுவும் கோவமாலாம் சொல்லல, தன்மையா தான் சொன்னாரு அப்படின்னு செந்தில் சொல்ல அவங்க அம்மாவுக்கு திருப்தியா இருக்கு. மாப்பிள்ள அவரு தானாவே யாரோட உதவியும் இல்லாம படிப்படியா உழைச்சி முன்னுக்கு வந்தவர் தானே, அதனால உங்களோட மனசு கண்டிப்பா அவருக்கு புரியும், பேசி பாருங்கன்னு மீனாவோட அப்பா சொல்ல, ஆமா மாப்பிள்ள, மீனாவை எப்படி ஒத்துக்க வச்சீங்கன்னு உங்க அம்மா ஆர்வமா கேக்குறாங்க. அவ எங்க ஒத்துக்கிட்டா, அவ இப்ப வரைக்கும் ரெண்டு மனசா தான் இருக்கா, வேற வழியே இல்லாம தான் என் கூட வர்றா. இந்த மாதிரி குவார்டர்ஸ் கொடுத்திருக்காங்க, நாங்க ரெண்டு பேரும் போய் அங்க தனியா தங்கிக்கிறோம் அப்படின்னு எங்க அம்மா கிட்ட சொன்னேன். எனக்காக அவ ஒரு வார்த்தை கூட பேசவே இல்ல. பேசலன்னா கூட பரவாயில்ல, ஆ என்னமோ இதுக்கும் அவளுக்கும் எந்த சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரி அப்பா கிட்ட சொல்லிட்டா. எனக்கு தனியா போறதுக்கு விருப்பம் இல்ல, உங்க பையன் தான் இப்படி கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்காருன்னு அவ பாட்டுக்கு சொல்லிட்டா அப்படின்னு செந்தில் கொஞ்சம் வருத்தமா சொல்ல, கேட்கறவங்களுக்கும் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. இருந்தாலும் அவங்க அம்மா சமாளிச்சுக்கிட்டு, மீனா இங்க இருந்தவரில் தனியாவே இருந்துட்டா மாப்பிள்ள. அங்க வந்து நிறைய ஆளுங்களை பார்த்ததும் அவளால விட்டுட்டு போக முடியல, அவளுமே கொஞ்ச நாள்ல சரியாயிடுவா அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, மாப்பிள்ள தனியா போறோமே வீட்டை பகச்சிக்கிட்டு போறோமேலாம் நீங்க ஒன்னும் யோசிக்காதீங்க அப்படின்னு மீனாவோட அப்பா சொல்ல, பகச்சிக்கிட்டெல்லாம் போகல மாமா அப்படின்னு செந்தில் உடனே திருத்த, மாப்பிள்ள உங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரோட ஆதரவோடையும் நீங்க போகலையே, அதைத்தான் சொல்றேன். நாளைக்கு ஏதாவது கஷ்டம் பிரச்சனை அது இதுன்னு வந்துச்சுன்னு வைங்க, அப்படி எதுவும் நிச்சயமா கடவுள் புண்ணியத்துல வராது. ஒருவேளை வந்துச்சுன்னா நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்காக இருக்கோம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கிறோம், என்ன உதவி எப்ப வேணும்னாலும் எங்ககிட்ட வந்து கேளுங்க அப்படின்னு மீனாவோட அப்பா சந்தோஷமா சொல்ல, ம் சரிங்க மாமான்னு தலையாட்டுறாரு செந்தில். ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க, வாடகை அது இதுன்னு எந்த பிரச்சனையும் இல்ல, தேவைக்கு என்ன கொஞ்சம் செலவு பண்ண போறீங்க, மத்த பணத்தை சேமிச்சு வைக்கலாம், அப்புறம் வீடு வாசல் குழந்தை குட்டி அவங்கள படிக்க வைக்கிறதுன்னு அதுங்களை படிக்க வச்சோமா, அதுங்களை ஆளாக்கணுமா, நமக்குன்னு ஒரு குடும்பத்தை அமைச்சுக்கிட்டோமான்னு அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கணும் மாப்பிள்ள அப்படின்னு மீனாவோட அப்பா ஃபியூச்சரை பத்தி அடுக்கிக்கிட்டே போக செந்தில் பார்த்துட்டு இருக்காரு. நீங்களே வேணா பாருங்க, இப்ப ஏன் தனியா போனோன்னு கேக்குற மீனாவே தனியா போறதுதான் நல்ல விஷயம்னு சொல்ற நாள் வருமாப்ல அப்படின்னு மீனாவோட அம்மா செந்திலுக்கு ரொம்பவே ஆறுதல் சொல்றாங்க. வேற என்ன வேணும்னாலும் நடக்கும், ஆனா மீனா அப்படி சொல்லுவான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு செந்தில் சொல்ல அவங்க அப்பா சிரிக்கிறாரு. கண்டிப்பா சொல்லுவா, நீங்க சாயங்காலம் அவளை வீட்டுக்கு வர சொல்லுங்க, அவகிட்ட நான் பேசிக்கிறேங்கிறாங்க மீனாவோட அம்மா. அதெல்லாம் வேணாம் அத்தை, அப்புறம் எல்லா விஷயத்தையும் இந்த வீட்டுல வந்து வத்தி வைக்கிறேன்னு என்கிட்ட சண்டை போடுவா அப்படின்னு செந்தில் சொல்ல, அதெல்லாம் ஒரு சண்டையும் போட மாட்டா, நாங்க பாத்துக்கிறோம் அவளை அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. ஏதோ இவங்க சொன்ன உடனே மீனா அப்படியே கேட்டுடுற மாதிரி, நீங்க வர சொல்லுங்க மாப்பிள்ள நான் பேசிக்கிறோம் அப்படின்னு அவங்க அப்பாவும் சொல்ல, தலைவர் அரை மனசா தலையை மட்டும் ஆட்டுறாரு. அப்பாடா ஒரு வழியா பொண்ணு மாப்பிள்ளையும் தனியா வர்றாங்கன்னு ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. கதிர் கிரவுண்ட்ல கொண்டு வந்து காரை நிறுத்திட்டு நீ ஓட்டுறியான்னு ராஜியை பார்த்து கேக்குறாரு. இன்னைக்கும் ஓட்டணுமான்னு ராஜி கேட்க, ஏன் இன்னைக்கு நாள் நல்லா இல்லையான்னு கேக்குறாரு கதிர். இல்ல நான் கொஞ்சம் அப்செட்டா இருக்கேன், கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்னு எனக்கு தோணல அப்படின்னு ராஜி சொல்ல, அப்படி என்ன அப்செட்னு கதிர் கேக்குறாரு. தெரியாத மாதிரி கேட்காத அப்படின்னு ராஜி சொல்ல, ஒருத்தங்க ஒரு விஷயம் பண்ணும்போது கூட நிக்கணும், அதை விட்டுட்டு இப்படி ஆள் ஆளுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? சரி நான் ஒத்துக்கிறேன், நீ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து அண்ணி தான் உனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க, எனக்கு அது நல்லாவே தெரியும். அதுக்காக அவங்க எப்பவுமே இங்கேயே இருக்கணும்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல, அவங்க வாழ்க்கைய அவங்க பார்க்க வேண்டாமா, அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டாமா என்ன அப்படின்னு ராஜியை பார்த்து கேக்குறாரு கதிர். ஆனா அக்காவுக்கு அந்த முடிவுல விருப்பமே இல்லை அப்படின்னு ராஜி சொல்ல, சரி இருக்கட்டும், ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அண்ணன் கூட நிக்கிறாங்க. நிக்கட்டுமே, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஏதாச்சும் பண்ணட்டுமே. நம்ம கிட்ட உதவின்னு வந்து கேட்காத வரைக்கும் நம்ம பேசாம நிப்போம். குறைஞ்சபட்சம் அவங்கள குழப்பி விடாமலாவது இருப்போம். அவங்க வாழ்க்கை அவங்க பாத்துக்குவாங்க. இதோ பாரு, அவங்க ஒன்றும் சின்ன பசங்கெல்லாம் கிடையாதுல்ல. கல்யாணம் பண்ற முடிவையே தன்னிச்சையா எடுக்க தெரிஞ்ச அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவங்கள பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு நீ இந்த பக்கம் வா, காரை எடுன்னு கதிர் சொல்ல ராஜி லைட்டா வேணான்னு தலையாட்டுறாங்க. வா வந்து காரை எடு, இறங்க சொல்றேன் அப்படின்னு கதிர் முதல்ல கதவை திறந்துட்டு இறங்க ராஜியும் வேற வழி இல்லாம கீழே இறங்குறாங்க. ராஜு டிரைவிங் சீட்டுக்கும் கதிர் ராஜு உட்கார்ந்திருந்த இடத்துக்கும் போறாங்க. ராஜு ஸ்டேரிங்ல கை வைக்க சீட் பெல்ட் போடுங்கிறாரு கதிர். ஆ ஆ அப்படின்னு சீட் பெல்ட்டை போடுறாங்க. நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்குல்லன்னு கதிர் கேட்க ஆ இருக்குங்கிறாங்க ராஜி. ஓகே ம் வண்டியை ஸ்டார்ட் பண்ண, அப்படியே கிளட்சை மிதிச்சு பொறுமையா ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி எந்த முயற்சியும் செய்யாம அப்படியே உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ஸ்டேரிங்ல மட்டும் கையை வச்சுக்கிட்டு கதிரையே பார்த்துட்டு இருக்க என்ன பாக்குறேன்னு கேக்குறாரு. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு ராஜி சொல்ல, என்ன எது கிளட்சுன்னு கேட்க போறியா? திரும்ப சொல்றேன், லெஃப்ட் சைட்ல அப்படின்னு அவர் ஆரம்பிக்க, இல்ல இல்லைன்னு ராஜி சொல்லிட்டு இருக்கும்போதே லெஃப்ட் சைட்ல ஃபர்ஸ்டா இருக்கு பாத்தியா, அதான் கிளட்சுங்கிறாரு கதிர். அது இல்ல, என்னைக்காச்சும் நீ தனியா போகணும்னு ஆசைப்பட்டிருக்கியா அப்படின்னு ராஜி கேட்க, ஆ பட்டிருக்கேனேங்கிறாரு கதிர். சில நேரம் ரொம்ப போர் அடிக்கும், அப்படியே பைக் எடுத்துக்கிட்டு எங்கேயாவது தனியா போகணும்னு தோணும், அந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டிருக்கேங்கிறாரு கதிர். நான் அதை பத்தி கேட்கல, இப்போ செந்தில் மாமா போற மாதிரி வீட்டை விட்டு போகணும்னு ஆசைப்பட்டிருக்கியா அப்படின்னு ராஜு கேட்க கொஞ்ச நேரம் யோசிக்கிற கதிர் இல்லைன்னு தலையாட்டுறாரு. எப்பவுமே ஆசைப்பட்டது இல்லையான்னு ராஜு கேட்க ம் இல்லைங்கிறாரு அவரு. மாமா உன்னை திட்டும் போது உன் கூட சண்டை போடும் போது ஒரு தடவை கூட அப்படி யோசிச்சது இல்லையா அப்படின்னு ராஜு கேட்க யோசிக்கிற கதிர் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறதுக்கு எங்கேயாவது போனா கூட நல்லா இருக்கும்னு அப்பா கிட்டே நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஆனா என் மனசுல ஒரு ஓரத்துல கூட அந்த எண்ணம் எப்பவுமே வந்ததில்ல அப்படின்னு கதிர் சொல்ல ஏன்னு கேக்குறாங்க ராஜி. ஆ தெரியலையே அப்படின்னு கதிர் சொல்ல ஏதாவது காரணம் கண்டிப்பா இருக்கும் இல்லைங்கிறாங்க ராஜி. கதிர் ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்க உனக்கு வீட்டுல எல்லாரும் ஒன்னா இருக்கிறது பிடிக்குமா அப்படின்னு ராஜி கேட்க பிடிக்கும் தான், ஆனா அதை விட அப்பாவுக்கு எல்லாரும் ஒன்னா இருக்கிறது பிடிக்கும் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி எவ்வளவு தூரம் அப்பாவுக்காக யோசிக்கிறான்னு பிரமிப்பா பாக்குறாங்க. அவரு எப்பவுமே சொல்லுவாருல்ல, என் குடும்பம் தான் எனக்கு பெருமைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அது அவர் வாய் வார்த்தைக்காகலாம் சொல்றது இல்ல, அவரோட மனசுல இருந்து சொல்றது. எப்பவாவது குடும்பமா கோவிலுக்கெல்லாம் போவோம்ல, அப்ப நீ அவரை பார்த்திருக்கியா? பக்கத்துல அம்மா பின்னாடி நாமன்னு நடக்கும்போது அவர் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷமும் பெருமையும் தெரியும். தலை நிமிர்ந்து நடப்பாரு. குடும்பத்துக்காகவே யோசிக்கிற அவரை விட்டு என்னால எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு எவ்வளவுதான் இறுக்கமா இருந்தாலும் அப்பாவை பத்தின தன்னோட ஃபீலிங்ஸ ஈஸியா ஷேர் பண்ணிட்டு இருக்காரு கதிர். நான் அவர் கூட சண்டை போடுவேன், பதிலுக்கு பதில் பேசுவேன், வெறுப்பேத்துவேன், கடுப்பேத்துவேன், ம் ஆனா அவர் கூடவே இருப்பேன், அது அவருக்கும் தெரியும் அப்படின்னு ரெண்டு பேரோட உணர்வு பூர்வமான பந்தத்தை அவங்க கிட்ட விவரிக்கிறாரு கதிர். அதுக்கப்புறமா உனக்கு தனியா போகணும்னு இருக்கா என்னன்னு ராஜியை கேட்கிறாரு. ராஜி அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம, உங்க வீட்டுல எல்லார விடவும் உனக்கு தான் உங்க அப்பா மேல ரொம்ப பாசம் இல்ல அப்படின்னு கேட்க, சேச்சே அப்படியெல்லாம் இல்ல, எல்லாரும் சமமா அப்பா மேல பாசம் வச்சிருக்கோம் அப்படின்னு கதிர் சொல்ல, ம் இல்ல எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் மாமா மேல பாசம் நிறைய வச்சிருக்க, ஆனா காட்டிக்க மாட்ட, நீ ஏன் இப்படி இருக்கன்னு கேக்குறாங்க ராஜி. உம் இப்ப எதுக்கு இதெல்லாம் உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கதிர் கேட்க, நான் கேட்டதுக்கு முதல்ல பதில சொல்லுங்கிறாங்க ராஜி. கதிர் தலையை ஒரு சிலுப்பு சிலுப்பிட்டு சரி வண்டி ஓட்டலாமான்னு கேக்குறாரு. டேய் கல்லூலி மங்கா, நான் கேட்டதுக்கு இன்ன வரல நீ பதிலே சொல்லலையேங்கிற மாதிரி ராஜி பார்த்துட்டு இருக்க. ம் அப்படிங்கிற கதிர் சட்டுன்னு டாபிக் உள்ள வந்து, எதிரில் வண்டி வர்ற வரைக்கும் நீ தைரியமா தான் இருக்க, ஆனா திடீர்னு யாராவது வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஏன் நீ பயந்துடுற, அப்படியே ஒரு ஓரமா போயிடுற, அப்படிலாம் பண்ணாத, அதெல்லாம் ரிஸ்க்கு, உன்னோட ஃபோக்கஸ்ல நீ தனியா போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜி கண்ணை கூட இமைக்காம பார்வையை துளி கூட இங்கே அங்க மாத்தாம கதிரோட முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கதிருக்கே ஒரு மாதிரியா இருக்கு. ஏய் பார்த்தது போதும், வண்டியை ஸ்டார்ட் பண்ணு ம் அப்படின்னு அவர் சொல்ல, ராஜு பெருமூச்சு விட்டுட்டு ஸ்டேரிங் பக்கமா திரும்புறாங்க. அவங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ண, ம் கிளட்ச மிதி, அப்படியே கியரை போடு அப்படின்னு கதிர் சொல்ல, கியர் ராடு மேல ராஜு கையை வைக்க கதிர் அவங்க கை மேல கைய வைக்கிறாங்க. ராஜி அப்படியே கண்கள் விரிய கதிரை பார்த்துக்கிட்டு இருக்க அவர் கியரை மாத்தி கொடுக்கறாரு. ரெண்டு பேரோட பார்வையும் ஒரே நேர்கோட்ல அப்படியே அசையாம நிக்க ராஜியோட இதழ்கள்ல ஒரு சின்ன சிரிப்பு வருது. கொஞ்சம் கொஞ்சமா கதிரும் சிரிப்போட பார்த்துட்டு இருக்காரு. சுயநினைவு வந்தவர் அவரோட கையை எடுத்துக்கிறாரு. அடுத்து ராஜி கியர் ராட்ல இருந்து கையை எடுக்க வண்டி மெதுவா நகருது. இங்க வேல்ஸ் ஃபேமிலியில எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வடிவும் மாரியும் பரிமாறிட்டு இருக்காங்க. இந்தாங்க அப்பளம், இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்தட்டுமான்னு பாட்டி கிட்ட கேக்குறாங்க வடிவு. இல்ல இல்ல வேண்டாம், குமாருக்கு ஊத்துங்கிறாங்க பாட்டி. உனக்கு ஊத்தவா குமார் அப்படின்னு கேட்க, இல்ல வேண்டாம் பெரியமா அப்படின்னு குமார் சொல்ல, டேய் கை நிறைய அள்ளி சாப்பிடுறா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, சரிப்பாங்கிறாரு குமரவேல். வளர்ற புள்ள அண்ணி அவனுக்கு இன்னும் கொஞ்சம் வைங்கிறாரு சக்திவேல். குமார் இந்தாங்க, வேணாம் பெரியமா அப்படின்னு குமார் சொல்லிட்டு இருக்கும் போதே, என்ன எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்து சுகன்யா நிக்கிறாங்க. ஆமா அப்படின்னு முத்துவேல் சொல்லிட்டு சாப்பிட, வா சுகன்யா, என்ன நீயும் சாப்பிடுறியா அப்படின்னு தட்டை கையில எடுத்துக்கிட்டே வடிவு கேட்க, இல்ல இல்ல வேணாம், நான் இப்பதான் சாப்பிட்டேங்கிறாங்க சுகன்யா. சரி அங்க என்ன சாப்பாடு அப்படின்னு பாட்டி கேட்க, ஏன் அத்தா அங்க என்னவா இருந்தா என்ன, தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறேங்கிறாரு சக்திவேல். ஏய் தெரிஞ்சுக்கலான்னு தாண்டா கேக்குறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, அந்த வீட்டு விஷயமே நமக்கு தெரிய வேணான்னு தானே சொல்றேன், அதுங்க சாப்பிட்டா என்ன, சாப்பிடாம குடும்பமா பட்னி கிடந்து செத்தா நமக்கு என்ன சொல்லாத்தா அப்படின்னு சக்திவேல் கேட்க, டேய் வாயை மூடுறா, என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கிற, உனக்கு பிடிக்கலன்னா விடு அவ்வளவுதான், அதுக்காக சாவு அது இதுன்னுலாம் பேசிட்டு இருக்காத, அப்படின்னு கடுப்பா திட்டிட்டு சாப்பிடுறாங்க பாட்டி. இல்ல ஆத்தா, நான் என்ன சொல்றேன் நான் சக்திவேல் சொல்ல, நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம், சாப்பிடு அப்படின்னு பாட்டி சொல்ல சக்தின்னு கூப்பிடுறாரு முத்துவேல். அண்ணன் அப்படிங்க, சாப்பிடுற நேரத்துல எந்த சண்டையும் வேண்டாம், அமைதியா சாப்பிடுன்னு அவர் சொல்ல சரிண்ணே அப்படின்னு பவ்யமா தலையாட்டிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு சக்திவேல். ஆனா சுகன்யா அடங்குறவங்களா? நீங்க அந்த வீட்டு விஷயமே தெரிய வேணான்னு சொல்றீங்க, ஆனா நான் சூப்பரா ஒரு விஷயம் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை நான் என்ன பண்றது அப்படின்னு சுகன்யா கேட்க சக்திவேல் ஒரு பார்வையும் பாட்டி ஒரு பார்வையும் பாக்குறாங்க. அதை முழுங்கிட்டு தண்ணியை குடிச்சிடு அப்படின்னு மாறி பட்டுன்னு சொல்ல மாரிய முறைச்சிட்டு இருக்காங்க சுகன்யா. எல்லாரையும் அமர்த்தலா ஒரு பார்வை பார்த்துட்டு நானும் சொல்ல வேணான்னு தான் நினைக்கிறேன், ஆனா முடியல. உங்க பொண்ணு வீட்டுல எது நடக்கவே நடக்காதுன்னு அவங்க பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அது நடக்க போகுது அப்படின்னு சுகன்யா சந்தோஷமா ஆர்வமுமா சொல்ல எல்லாரும் பாக்குறாங்க. திடுக்குன்னு பாக்குற பாட்டி என்னடி நடக்க போகுதுன்னு கேக்குறாங்க. செந்திலும் மீனாவும் தனி குடித்தனம் போறாங்களாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல பாட்டி அதிர்ந்து போய் பாக்குறாங்க. சக்திவேல் சந்தோஷமா சிரிக்கிறாரு. மத்த எல்லாரும் கூட திகச்சு போய் பார்க்க என்ன சித்தி சொல்றீங்கன்னு கேக்குறாரு குமரவேல். ஆமாண்டா மவனே, மீனா ஆபீஸ்ல ஒரு குவார்டர்ஸ் கொடுத்திருக்காங்களாம், செந்திலும் மீனாவும் அங்க போறாங்களாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல மீசை முறுக்கி விட்டுட்டு தடவிட்டு உட்கார்ந்துருக்காரு சக்திவேல். பாட்டி ரொம்பவும் அவசரமா, ஏமா கோமதியும் மாப்பிள்ளையும் எதுவும் சொல்லலையான்னு கேக்குறாங்க. அது எப்படி சொல்லாம இருப்பாங்க, என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, எல்லாத்தையும் மீறிதான் ரெண்டு பேரும் போறாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க பாட்டி. போகட்டும், அப்படியே ஒவ்வொருத்தங்களா போய் அந்த பரதேசி பாண்டியன் தனி மரமா நிக்கணும் அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு சொல்றாரு சக்திவேல். சும்மா இருங்க தம்பி, சாபம் விடாதீங்க, அடுத்தவங்களுக்கு நாம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து விடியும் அப்படின்னு வடிவு சொல்ல, சொல்லு நல்லா மண்டைக்கு உரைக்கட்டும் அப்படின்னு பாட்டி சொல்ல, அது நல்லவங்களுக்கு அவனுக்கெல்லாம் இல்லையே அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆமா ஆமாங்கிறாங்க பாட்டி கிண்டலா. சக்திவேல் உடனே அதை இமிட்டேட் பண்ணி கிண்டல் பண்றாரு. செந்தில் புத்தி உள்ளவன், அதான் வீட்டுல இருந்து பொழைக்க முடியாதுன்னு தனியா போறான். ஹா, ஏன் புருஷனும் தான் இருக்காரே அப்படின்னு சந்தடி சாக்குல பழனியை இழுத்து உள்ளர விடுறாங்க சுகன்யா. மாமா மாமா அவருக்கு ஏதாவது பார்த்து பண்ணுங்களேன் அப்படின்னு சுகன்யா கேட்க என்ன பண்ணணும்னு சொல்றேங்கிறாரு முத்துவேல். மளிகை கடையில வேலை பார்த்து அவருக்கு பல வருஷம் அனுபவம் இருக்கு, நல்ல பெருசா பார்வையா அவருக்கு ஒரு மளிகை கடை வச்சு கொடுங்களேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, தாராளமா வச்சு தர்றோம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அப்படியா அப்படின்னு ஆசையா பாக்குறாங்க சுகன்யா. நாங்க சொல்றபடி அவனை இந்த வீட்டுல வந்து இருக்க சொல்லு அப்படின்னு சொல்ல சுகன்யாவோட முகம் அப்படியே சூம்பி போயிட்டு இருக்கு. ஒண்ணு என்ன பத்து கடை வச்சு தரோம் ஆ அப்படின்னு சக்திவேலை பார்த்து கேட்க அவரும் ஆமான்னு தலையாட்டுறாரு. ஆமா நான் சொன்னா அப்படியே கேட்டுட்டு தான் அடுத்த வேலை பாப்பாரு. அத்தை நீங்களாச்சும் பேசலாம்ல அப்படின்னு சுகன்யா கேட்க நான் என்னன்னுமா பேசுறதுன்றாங்க பாட்டி. எம்பட்டு நாள் தான் தொழிலாளியா இருப்ப, முதலாளி ஆகணும்னு சொல்லலாம்ல அப்படின்னு சுகன்யா கேட்க எல்லாரும் இது நடக்கிற காரியமான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு பாண்டியன் கடை பக்கம் போய் பாருங்க, உங்க பையனை எப்படி வேலை வாங்குறாங்கன்னு தெரியும் அப்படின்னு சுகன்யா சொல்ல, முத்துவேல், வடிவு, பாட்டி மூணு பேரும் திக்குன்னு பாக்குறாங்க. நிஜமா தான் சொல்றேன் அத்தை, ரத்த கண்ணீர் வடிப்பீங்க, அம்புட்டு வேலை பாக்குறாரு, அடிமை மாதிரி அவரை நடத்துறாங்க அப்படின்னு சுகன்யா சொல்லிட்டு இருக்க பாட்டி ரொம்ப வருத்தமா பாத்துட்டு இருக்காங்க. அவரும் கால் மேல கால் போட்டுக்கிட்டு நாலு பேரை வேலை வாங்க வேணாமா அப்படின்னு சுகன்யா கேட்க, சரி நீ கவலைப்படாத, நான் பழனிக்கிட்ட பேசுறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல சுகன்யா சந்தோஷமா சரின்னு தலையாட்டுறாங்க. அச்சோ, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் அத்தை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆசிரமத்துல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அத்தையோட பிறந்த நாளைக்கு இந்த வருஷமும் ஏதாவது பண்ணுவோமான்னு கேட்டாங்க அப்படின்னு மாறி சொல்ல, வருஷம் வருஷம் பண்றது தானே, இந்த வருஷம் மட்டும் ஏன் பண்ணாம இருக்கணும், பண்ணிடலாம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல, அத்தைக்கு பிறந்த நாளா எப்போன்னு ஆர்வமா கேக்குறாங்க சுகன்யா. இன்னும் ரெண்டு நாளையில அத்தையோட எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் வருது சுகன்யா அப்படின்னு வடிவு சொல்ல, எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள்னா ரொம்ப விசேஷம்ல, அப்போ அப்பத்தாவோட பிறந்த நாளை நம்ம ரொம்ப பெருசா கொண்டாடிடுவோமா அப்படின்னு குமரவேலு ரொம்பவும் ஆர்வமா ஆசையுமா கேக்குறாரு. முத்துவேல் சரின்னு சிரிப்போடு தலையாட்ட, ஏன்பா காலம் போன காலத்துல எனக்கு பிறந்த நாள்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு பாட்டி சொல்ல, அட அப்படின்னு குமரவேல் ஏதோ சொல்ல வர்றாரு. அவர் இருந்தாலாவது பரவாயில்ல, அவரும் இல்ல, இப்ப போய் தனியா எழுபத்தஞ்சாவது பிறந்த நாளை கொண்டாடினா ஹம் ஊரு சிரிக்கும் அப்படின்னு பாட்டி சொல்ல எல்லாரும் அவங்களையே பாக்குறாங்க. அத்தை, ஊரு எதுக்கு தான் சிரிக்காம இருந்திருக்கு? நீங்க ஊரை பத்தி எல்லாம் கவலைப்படாம நீங்க சந்தோஷமா சரின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, நாம ஜாம் ஜாம்னு பிறந்த நாளை கொண்டாடிடலாம் அப்படின்னு மாறி சொல்றாங்க. இந்த வீட்டுல ஒரு விசேஷம் நடந்து ரொம்ப நாள் ஆகுது, ஊரை கூட்டு கொண்டாடிடலாம் அப்பத்தா அப்படின்னு ஏக்கமா கேக்குறாரு குமரவேல். எனக்கு பிறந்த நாள் வேணா ஒண்ணும் வேண்டாம், ஆக வேண்டிய வேலையை பாருங்கப்பா அப்படின்னு பாட்டி எழுந்து போக, அத்தா அத்தா சாப்பிடாமையே போறீங்கன்னு வடிவு சொல்ல, போதும் போதும் விடுங்க என்ன கொஞ்சம் சலிப்போட போறாங்க பாட்டி. எனக்கெல்லாம் யாராவது பிறந்த நாள் கொண்டாடணும்னு சொன்னா மண்டபம் எடுத்து கொண்டாடணும்னு சொல்லுவேன், இவங்க என்ன இப்படி சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, அப்பத்தான் என்ன வேணா சொல்லிட்டு போகட்டும், நாம கொண்டாடலாம் அப்படின்னு குமரவேல் சொல்ல எல்லாரும் அவரையே பாக்குறாங்க. நம்ம வீட்லயும் சந்தோஷமா ஏதாவது ஒண்ணு நடக்கட்டும் பெரியப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல, ம் சரி கொண்டாடிடலாம் அப்படின்னு முத்துவேல் சொல்ல சந்தோஷமா பாக்குறாரு குமரவேல். நம்ம குலதெய்வம் கோவில்லையே சொந்தக்காரவங்க தெரிஞ்சவங்க எல்லாரையும் வர வச்சு கறி விருந்து போட்டு சிறப்பா கொண்டாடிடலாங்கிறாரு முத்துவேல். ஆ சூப்பரா பண்ணிடலான்னு என்ன தலையாட்டுறாரு சக்திவேலும். சூப்பர் ஐடியா பெரியப்பா, சூப்பர் அப்படின்னு குமரவேலும் சந்தோஷமா சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க சுகன்யா, ஆ மாமா அப்ப சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிடுவீங்களான்னு கேக்குறாங்க. கூப்பிடாம எப்படி, விசேஷம் வைக்கிறதே சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிடுறதுக்கு தானே அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அப்ப கோமதி அத்தாச்சியையும் கூப்பிடுவீங்களான்னு கேக்குறாங்க சுகன்யா. அவ்வளவுதான், பயங்கர கடுப்பாய் நிமிர்றாரு சக்திவேல். முத்துவேலு மெதுவா நிமிர வடிவும் மாறிய அதிர்ச்சியோட பாக்குறாங்க. சொந்தக்காரங்களை தான் கூப்பிடணும்னு சொன்னேன், எதிரிங்க நண்டு சிண்டு அலசல் போனது வந்ததெல்லாம் கூப்பிடுறேன்னு சொல்லல அப்படின்னு சக்திவேல் கோவமா சொல்ல, இல்ல இல்ல சும்மா தான் கேட்டேன் மாமா அப்படின்னு சுகன்யா சமாளிக்கிறாங்க. வடிவு டென்ஷன் ஆகி, சுகன்யா இவ ஒருத்தி வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டா, ஏம்மா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க சுகன்யா குறை பார்வை பார்த்துட்டு இருக்காங்க.
குமார், பிறந்த நாளுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நீ பண்ணிடு அப்படின்னு முத்துவேல் சொல்ல, ஆ பண்ணிடுறேன் பெரியப்பா, அசத்திடலாம் அப்படின்னு குமரவேலன் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காரு. பாண்டியன் கல்லாவுல உட்கார்ந்துருக்க பழனி, மயிலு, சரவணன் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மயிலு ஏதோ ஒரு பாக்ஸை கையில் எடுக்க வெடுக்குன்னு அதை புடுங்கி வச்சிடுறாரு சரவணன். அதை பாண்டியன் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு கஸ்டமர் உள்ளர வர்றாரு. தம்பி ஆறு முட்டை அப்படின்னு சொல்ல, முட்டை அப்புறம் என்ன அப்படின்னு பழனி கேட்க, ஒரு லிட்டர் கடல் என்னங்கிறாரு அவரு. லிஸ்ட்டை கொடுங்கண்ணே, பைய கொடுங்க அப்படின்னு பழனி கையில வாங்க, சித்தப்பா நீங்க இருங்க, மத்த பொருளெல்லாம் நீங்க எடுத்து கொடுங்க, முட்டையை நான் கட்டி தர்றேங்கிறாங்க மயிலு. முட்டையா? முட்டையை உடையாம உனக்கு கட்ட தெரியுமாமா அப்படின்னு பழனி கேட்க, என்ன சித்தப்பா முட்டை தானே நான் கட்டிடுவேன் அப்படின்னு மயிலு சொல்ல, பத்திரங்கிறாரு பழனி. இது போதும் இல்லைன்னு ஒரு பேப்பர் எடுத்து காட்ட, ஆ அதேதான் அப்படின்னு பழனி சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க, கொஞ்சம் சீக்கிரம் கட்டுமா நேரம் ஆகுதுங்கிறாரு வந்தவர். ஆ ஆ அப்படின்னு மயிலு எடுத்து கட்டிக்கிட்டு இருக்க சரவணன் ஓரமா ஒரு பார்வை பாக்குறாரு. உங்களுக்கு மடிக்கவே வரல. ஐயோ வீம்புக்கு வேலை செஞ்சா இப்படிதான், வேற எதையாவது செஞ்சிருக்கலான்னு மயிலு மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்க, என்னம்மா கட்டிட்டியான்னு கேக்குறாரு வந்தவரு. ஆ இதோ இதோ கட்டித்தரேன் அப்படின்னு மயிலு பரபரப்பா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்க, இந்தாங்க மாமா இதையும் வச்சிருங்கன்னு சரவணன் ஒண்ணு கொடுக்குறாரு. அப்போ மயிலோட அப்பா கழுத்தை தொடச்சிக்கிட்டு அடா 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 டீ கடையில எம்புட்டு கூட்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ளர வர்றாரு. பாண்டியன் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏன் சம்மந்தி நம்ம கடத்தருவுல இருக்கிற டீ கடை அது ஒண்ணுதான், அது கூட்டமா தானே இருக்குங்கிறாரு. மயிலு பிரிச்சு பிரிச்சு மூடிக்கிட்டு இருக்க அவங்க அப்பா அதை பாக்குறாரு. ஏமா நீ என்னம்மா பண்றேன்னு அவர் கேட்க, இல்லப்பா அப்படின்னுட்டு இருக்க அவரு உள்ளர பார்த்துட்டு, முட்டையை அப்படிலாம் கட்டக்கூடாதுமா, என்கிட்ட கொடு, அப்பா இதுல எக்ஸ்பர்ட்னு பீத்துறாரு. இல்லப்பா பரவாயில்ல நானே பாத்துக்கிறேன்னு மயிலு சொல்ல, ஏன் நான் தான் சொல்றேன் இல்லம்மா, அப்பா இதுல எல்லாம் எக்ஸ்பர்ட், நீ அந்த பேப்பரை கொடு முட்டையை கொடு அப்படின்னு கேட்க மயிலு ஆன்னு பாக்குறாங்க. குடுமா அப்படின்னு கேட்க, இந்தாங்கப்பான்னு மயிலு நீட்டுறாங்க. இலை சரவணா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, சொல்லுங்கப்பாங்கிறாரு சரவணன். எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நீ கடையை பாத்துக்கோன்னு பாண்டியன் சொல்ல, ஆ சரிங்கப்பான்னு தலையாட்டுறாரு சரவணன். அப்பா எப்படி மடிக்கிறேன்னு பாரு, ஆ இத புடி அப்படின்னு ஒரு முட்டையை எடுத்து நீட்ட ஆறு முட்டைங்கிறாங்க மயிலு. அவரும் முட்டையும் பேப்பரையும் வச்சு விளையாடிட்டு இருக்க, அண்ணே நான் வேணா கட்டிடவா குடுங்கன்னு கேக்குறாரு பழனி. இல்ல பழனி தம்பி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், இது என்ன பிரமாதம் அப்படின்னு முட்டையை வச்சு கையில ஆடிக்கிட்டு இருந்த மாணிக்கம் டொப்புன்னு விட்டுட தரையில விழுந்து ஆறு முட்டையும் அப்படியே செதறி போயிடுது. ஐயோன்னு மயிலு வாயில கைய வச்சுக்க சரவணன் முறைச்சு பார்த்துட்டு இருக்க பழனி அச்சச்சோன்னு பதறிட்டு பாக்குறாரு. பாண்டியன் கடையில மயிலோட அப்பா ஆடுற ஆட்டம் அதீதமா போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.